வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, எல்லா பகுதிகளில் இருந்துமே கோடைக்கால சிறப்பு ரயில்கள் அறிவிக்கப்படுகிறது. இன்னும் தெற்கு ரயில்வேவின் சார்பாக அறிவிக்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போது ஒரு ரயிலானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரயில் ரொம்பவும் முக்கியமான ரயிலாக பார்க்கப்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னா, இது மேற்கு மாவட்டத்தை இணைக்கக்கூடிய ஒரு ரயிலாக இருக்கிறது. இந்த ரயில் புறப்படக்கூடிய இடம் பெங்களூரு. பெங்களூரில் இருந்து திருவனந்தபுரம் வரைக்குமே சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. 2 மாதங்களுக்கு வாரத்தில் ஒரு முறை. அந்த ரயிலை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, ட்ரெயின் நம்பர் 06555 அப்படிங்கிற நம்பரில் இயங்கக்கூடிய இந்த ரயிலானது பெங்களூர்லேருந்து திருவனந்தபுரம் வரைக்கும் போகுது. ஆனால் கோயமுத்தூர் வராது, போத்தனூர் வழியாக இயக்கப்படும். இந்த ரயிலானது ஏப்ரல் 4, 11, 18, 25, அப்புறம் மே மாதம் 2, 9, 16, 23, 30 ஆகிய 9 வாரங்கள் இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. வெள்ளிக்கிழமை நைட்டு 10 மணிக்கு பெங்களூர்லேருந்து கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது பங்காரப்பேட்டை வழியாக சேலம் வந்து சேலத்தில் இருந்து ஈரோடு, திருப்பூர், போத்தனூர் வழியாக இந்த ரயில் இயங்குகிறது. எப்போ திருவனந்தபுரம் போய் சேருது அப்படின்னா, மறுநாள் பிற்பகல் 2 மணிக்கு இந்த ரயில் திருவனந்தபுரம் போய் சேர்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ட்ரெயின் நம்பர் 06556 அப்படிங்கிற நம்பரில் 9 வாரங்களுக்கு இந்த ரயில் இயக்கப்பட இருக்கிறது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை சரியான நேரத்தில் தான் இந்த ட்ரெயின் இயங்குது. காரணம் என்ன அப்படின்னா, இந்த சனி ஞாயிறு லீவுக்கு ஊருக்கு வந்துட்டு போகணும் பெங்களூர்லேருந்து நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ரயிலாக இந்த ரயில் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். இந்த ரயிலானது ஏப்ரல் 6, 13, 20, 27 மற்றும் மே 4, 11, 18, 25, அப்புறம் ஜூன் மாதம் 1ஆம் தேதி ஆகிய 9 ஞாயிற்றுக்கிழமை இயங்குகிறது. மதியானம் 2:15 மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது மறுநாள் காலையில் 7:15 மணிக்கெல்லாம் பெங்களூருக்கு போய் சேர்ந்துடும். இதனால் திங்கட்கிழமை நம்ம வேலைக்கு போகணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த ரயில் நமக்கு பயனுள்ள ரயிலாக இருக்கும். ஏன்னா காலையில் 7:15க்கெல்லாம் போயிடுறதுனால அங்கேருந்து நம்ம வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. அதே மாதிரி கோயம்புத்தூர் கிராஸ் ஆகும்போது நைட்டு 11 மணி அப்படிங்கிறதுனால நைட்டு நம்ம ஏறினாலே போதும், காலையில் போயிடலாம். இதற்கான முன்பதிவு அப்படிங்கிறது தொடங்கிருச்சு. நிச்சயமாக இந்த ரயிலை பயன்படுத்தி நாம் பயனடைவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கிறது. இது மட்டும் பத்தாது, இன்னும் நிறைய சம்மர் ஸ்பெஷல் ட்ரெயின் இயக்கப்பட வேண்டும். ஏன்னா பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இந்த கோடை விடுமுறையை கழிப்பதற்காக சொந்த ஊர் வருபவர்களின் எண்ணிக்கை அதிக அளவில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. இது மாதிரி எந்த ஒரு ஸ்பெஷல் ட்ரெயின் அறிவித்தாலும் இமீடியட்டாக உங்களை வந்து சேரும். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நிச்சயமாக உங்களுடைய நண்பர்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் சிறப்பு ரயில்கள் இயக்கம் பற்றி எல்லோருக்கும் தெரியும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.